Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து மே மாதத்தோட கடைசி நாள் சனிக்கிழமை வளர்பிறை பஞ்சமி திதியோடு வந்திருக்குங்க. இன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே பஞ்சமி திதி இருக்குங்க. ஸோ எப்போ வேணாலும் வராகியம்மன் வழிபாடு நம்ம செஞ்சுக்கலாம். வராகியம்மன் வழிபாடு நிறைய பேர் சொல்கிறது மாலை 6 மணிக்கு மேலே பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. 9 மணிக்குள்ளே வீட்டில் வராகியம்மன் வழிபாடை நம்ம முடிச்சிட்ருக்கணுங்க. கூடுமான வரைக்கும் 10 மணிக்குள்ளே கூட முடிச்சிடலாங்க. 10 மணிக்கு மேலே வீட்டில் வழிபாடு செய்யக்கூடாது. அன்றைக்கி நான் எப்படி வழிபாடு செஞ்சுட்டேன், அன்றைக்கி ஒரு விஷயம் நடந்ததுங்க எனக்கு. அதாவது பூஜை பண்ணும்போது எனக்கு ஒரு விஷயம் நடந்தது. அது என்ன அப்படின்றதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வராகியம்மன் வழிபாடு நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணிகிட்டு இருந்தேங்க. இப்போ வந்து மாலை நேரத்தில் பண்ணிக்கிறேன். முன்னாடியெல்லாம் வராகியம்மன் வந்த புதுசில் எப்போவுமே காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் தான் வழிபாடு செஞ்சிட்டு இருந்தேன். இப்போல்லாம் வந்து பெரும்பாலும் மாலை 6 மணிக்கு மேலே வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. ஏதாவது ஒரு மாற்றம் நமக்கு நடக்கும் அப்படின்னு. இப்போ ஒரே வழிமுறையை நம்ம பின்பற்றாமல் நம்மளுடைய வழிமுறையை மாற்றி அமைச்சோம் அப்படின்னா அதுக்கு பலன் எப்படி நமக்கு கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படின்றதுனால பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சிம்பிளாக தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சாலுமே மாலை 6 மணிக்கு மேலே இப்போல்லாம் பஞ்சமி தேதி அன்னைக்கு மட்டும் மாலை 6 மணிக்கு மேலே வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. இந்த ஃபோட்டோ, குட்டி ஃபோட்டோ வந்து தங்கச்சி வந்து தஞ்சை கோவிலுக்கு போயிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு ட்ரிப்பு மாதிரி கோவிலுக்கு போயிருந்தாங்க. கடைசியாக தஞ்சைக்கு போகும்போது இந்த வராகியம்மன் ஃபோட்டோ என்ன வேணும்னு அப்படின்னு கேட்டான் என்ன அங்கேருந்து, உனக்கு என்ன வேணும் கோவிலில் இருந்துன்னு சொல்லி. எனக்கு எதுவும் வேணாம், எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது ஒவ்வொரு பொருளாக வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை அறையே நிரம்பி போகுது அப்படின்றதுனால எதுவும் வேணாம்னு சொல்லிட்டு அவளுக்காக தோணி அந்த ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தா. சின்ன ஃபோட்டோ தான் அது, என்னமோ தெரியலங்க. முதல் முதல்ல நான் வராகியம்மன் ஃபோட்டோ வாங்கினதும் அவ கூட தான் போய் வாங்கினேன். அப்போ வராகியம்மன் யாருன்னே எனக்கு தெரியாது. இதுதான் உண்மையான விஷயம். அவங்கள பற்றி எதுவுமே தெரியாமல் அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஜோசியக்கார்கிட்ட போகும்போது, ஜோசியக்கார் கிடையாதுங்க, ஒரு சாமியார்கிட்ட, குறி சொல்கிறவங்க கிட்ட போகும்போது அவங்களுக்கு சொன்ன விஷயம் அது. அவங்களுக்கு அது உடனே பளிச்சுதுங்க. அவர் வேற ஒன்றுமே சொல்லலை, அங்கே கோவிலுக்கு போக சொல்லி. அவ இருக்கிறது பூந்தமல்லியில். பூந்தமல்லியில் ஒரு பழமையான வராகியம்மன் கோயில் ஒன்று இருக்காங்க. நிறைய பேருக்கு அது தெரியல. அந்த கோவிலுக்கு போங்க, பூஜை பண்ணுங்க, ஒரு நாள் பூஜை நீங்கள் ஏற்றுக்கோங்க, தொடர்ந்து இத்தனை வாரம் போக உங்கள் பிரச்சனை வந்து சரியாகும் அப்படின்னு சொன்னால் அது அப்படியே நடந்ததுங்க. அதிலிருந்து தான் வந்து வராகியம்மன் பற்றி அவளுக்கு தெரியும். இவ்வளோ விஷயங்கள் அவளுக்கு தெரியுமான்னு கேட்டால் தெரியாதுங்க. வராகியம்மன் கும்பிட்டா இவ்வளோ நல்லது நடக்கும்னு தெரிஞ்சு ஒரு ஃபோட்டோ வாங்கலாம் சொல்லி நானும் தங்கச்சியும் போனோம். அப்போ தான் வராகியம்மன் ஃபோட்டோ நாங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ கடையில் போயிட்டு 2 ஃபோட்டோ, ஒன்று அவள் ஒன்று வாங்கிக்கினா நான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
உண்மையாக சொல்கிறேன், எனக்கு வராகியம்மன் யார், அவங்களுடைய அருமை பெருமைகள் எதுவுமே தெரியாது. மற்ற சாமி மாதிரி இப்போ வந்து மகாலட்சுமி மாதிரி, ஒரு சரஸ்வதி மாதிரி, ஒரு பார்வதி தேவி மாதிரி தான் இவங்களும் ஒரு சாமி போல் இருக்குது. ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறாங்களேன்னு தோணுச்சு. எல்லா ஃபோட்டோ மாதிரி எடுத்து வச்சு எப்பவும் போல் வெள்ளிக்கிழமையில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் நாளாக நாளாக அவங்க வந்ததுக்கப்புறமே கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் தான் அவங்க யார் அப்படின்றது தெரிய ஆரம்பிச்சதுங்க. எங்கே பார்த்தாலும் வராகியம்மன், அவங்களுடைய வரலாறு, அவங்க இந்த மாதிரி அதிசயம் பண்ணுறது, பானகம் குடிக்கிறது, பால் குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்படியே தொடர்ந்து எனக்கு எங்கே பார்த்தாலும் அதை அந்த மாதிரி விஷயங்களே காதில் கேட்டு பார்க்க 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 ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்குன்னு தனியாக ஒரு தீபம் ஏற்றி தினமுமே வழிபாடு செஞ்சுப்பேன். சிலையெல்லாம் இப்போ வாங்கலைங்க. நிறைய பேர் சொல்கிற விஷயம் இல்லைன்னா சிலை வாங்கி வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது, வராகியம்மன் ஃபோட்டோ கூட வச்சு வழிபாடு செய்யக்கூடாது, அவங்க வந்து குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே பிரச்சனை வந்துடும், அவங்க வந்து உக்கிரமான தெய்வம், உக்கிரமான தெய்வத்தை வீட்டில் வைக்கக்கூடாது, இந்த மாதிரி பாதி பேர் சொன்னாலும் பாதி பேர் வந்து வச்சு வழிபடலாம். இப்படி தான் போயிட்டு இருந்ததுங்க. முதல்ல ஃபோட்டோ அவங்க யாருன்னு தெரியாமல் அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. எந்த சாமியை நம்ம வழிபாடு செய்கிறதா இருந்தாலுமே சரி, நாம நினச்சா அவங்கள வழிபாடு செய்ய முடியாது. இது வந்து என்னுடைய ஆணித்தரமான ஒரு விஷயங்க. இதை யார் சொன்னாலுமே நான் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேன். இப்போது அவங்க யாருன்னு தெரிஞ்சு நான் போய் அவங்கள வாங்கிட்டு வரல, அவங்களா தான் வீட்டுக்கு வந்தாங்க இல்லையா. அவங்க யாருன்னு தெரியாமல் நான் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தேன், அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், நான் ஒரு மிஸ்டேக் பண்ணேங்க. இதை பற்றி தெரிய ஆரம்பிக்க ஆரம்பிக்க நாமளும் ஒரு சிலை வாங்கி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு காட்டில் சேர்த்து வச்சுருந்தேன். சேர்த்து வச்சுட்டு வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு 4-5 மாதம் தள்ளி போச்சு. அதுக்கப்புறம் வாங்கிட்டேங்க. ஒரு சிலை வாங்கி வீட்டில் வச்சுட்டேன். வச்சுட்டு ஒரு வாரம் வரைக்கும் வீட்டில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஏதோ மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத பயம், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பயமுறுத்துனதுனால என்ன பண்ண அப்படின்னா ரிட்டன் போட்டுட்டேங்க. வீட்டுக்கு வந்த வராகியம்மனை திரும்ப அனுப்பிச்சிட்டேன். அதுவே மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. நான் செஞ்சது தப்பா சரியா அப்படின்னு எனக்கு தெரியல. ரொம்ப மனக்குழப்பத்தில் டிப்ரெஷன் ரொம்ப அதிகமாயிடுச்சுங்க. ஒன்று வாங்காமலே இருந்திருக்கணும், ஆனால் வாங்கிட்டேன். திரும்ப வந்து அனுப்பாமலாவது இருந்திருக்கும், அதையும் அனுப்பிச்சிட்டேங்க. ரெண்டு மனசாக இருந்ததுனால எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அனுப்பிச்சிட்டு திரும்ப ஒரு வருஷம் வரைக்குமே அதை பற்றி யோசிக்காமலே இருந்தேங்க. அதுக்கப்புறம் எனக்கு தோணுச்சு, கண்டிப்பாக நாம் செஞ்ச தப்பு, அந்த தப்பை திருத்திக்கணும்னு அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு மறுபடியும் இந்த சிலையை வாங்கி வச்சு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக இவங்களை வழிபாடு செஞ்சுட்டு வரேங்க. இப்போ கூட சொல்கிறாங்க. ஆனால் முன்ன வந்து எனக்கு மனசு தெளிவில்லாமல் இருந்தது. இப்போ யார் என்ன சொன்னாலுமே நான் ஸ்ட்ராங்காக ஸ்டெடியாக இருக்கிறேங்க. யார் என்ன சொன்னாலுமே இவங்களை வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல் வந்து மாற்ற முடியாது. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க கூட சொன்னாங்க, இவங்களை வீட்டில் வச்சு வழிபாடக்கூடாதுங்க, நீங்கள் கோவிலில் கொண்டு போய் வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. முடியாது, வாங்கின்னு வந்து வச்சாச்சு, நான் வழிபாடு செய்வேன். எனக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க செய்யட்டும் அப்படின்னு இப்போ தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரேங்க. இதுதான் வராகியம்மன் என் வீட்டுக்கு வந்த ஒரு ஸ்டோரி.
நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, வராகி அம்மன் வந்து எப்படி உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, எப்படி வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொல்லி. இப்படி தாங்க நான் வந்து வராகி அம்மன் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, இப்படி தான் நான் வழிபாடு செய்ய ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து வளர்பிறை பஞ்சமி திதி சனிக்கிழமையோடு வந்திருக்குங்க. சனிக்கிழமை அப்படின்னாலே வந்து பெருமாள் வழிபாடு ரொம்ப விசேஷம், சனி பகவானுக்குரிய நாள். இன்னைக்கு வந்து வராகி அம்மன் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சனி பகவானுடைய அருளையும் பெருமாளோட அருளையும் பரிபூரணமாக நம்மளால் பெற முடியுங்க. ஒரு ஸ்பெஷல் தீபம், பொதுவாக பஞ்சமி அப்படின்னாலே வந்து 5 தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. 5 விளக்கு தனித்தனியாகவும் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா ஒரே விளக்கு 5 முக தீபம் ஒரே விளக்காகவும் ஏற்றலாங்க. இன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்றதுனால துளசி இலைகளில் ஏற்றுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா மருதாணி இலைகள் கிடைச்சாலும் ஏற்றலாம், செம்பருத்தி இலைகள் கிடைச்சாலும் ஏற்றலாங்க. செம்பருத்தி இலை எங்கள் தோட்டத்தில் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து ஆடு மேய்ஞ்சிட்டு போயிடுச்சுங்க. ஸோ இலையெல்லாம் அப்படியே இல்லாமல் இருந்தது. அதனால் எனக்கு வெற்றிலையில் தீபம் ஏற்றிக்கிறேங்க நான். வெற்றிலை வந்து வெற்றியை கொடுக்குங்க. முதல்ல வந்து 5 வெற்றிலை நல்லா சுத்தமாக பன்னீர் வச்சு கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த விளக்கு கடியில் ஒரு 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு 5 ரூபாய் நாணயம், கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த 5 முக தீபம் வச்சு தீபம் ஏற்றிக்கிறேங்க. ஒவ்வொரு வளர்பிறை பஞ்சமி திதியிலும் இப்படி தான் செய்வேங்க. நான் தனியாக ஒரு கப்பில் போட்டும் பூஜை அறையில் வைப்பேன். இன்றைக்கி வந்து தீபத்துக்கு அடியிலே வச்சுட்டு தீபமெல்லாம் எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம பர்ஸில் நம்ம வச்சுக்கலாம், இல்லை பணம் நகை வைக்கிற இடத்துல நம்ம வச்சுக்கலாங்க. அடுத்த வளர்பிறை பஞ்சமி திதி வரைக்குமே அந்த பொருட்கள் இருக்கலாம். அடுத்த வளர்பிறை பஞ்சமி திதியில் அந்த பொருட்களை 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு கற்பூரம் கரைஞ்சி போயிருக்கும், பச்சை கற்பூரம், ஏலக்காவையும் கிராம்புவையும் நம்ம செடிகளை எங்கேயாவது போட்டுட்டு புதுசாக செஞ்சு வச்சுக்கலாங்க. அதே போல் வராகி அம்மனுக்கு ஒரு 5 அபிஷேகம் சிலை வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பஞ்சமி திதியில் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் அபிஷேகம் பண்ணதெல்லாம் வீடியோ எடுக்கலைங்க, ரொம்ப லென்த்தாக போயிடும் சொல்லி வீடியோ எடுக்கலை. ஸோ 5 அபிஷேகம் பண்ணிவிட்டு அழகாக அவங்கள அலங்காரம் பண்ணிவிட்டு, ஒவ்வொரு நாளுக்கு வந்து ஒவ்வொரு தெய்வங்களுக்கு விசேஷம் இல்லைங்களா. இன்னைக்கு சனிக்கிழமை பெருமாளுக்கு விசேஷம், அதோட இந்த பஞ்சமி திதி வந்திருக்கிறதுனால துளசி இலைகள் வச்சு இன்னைக்கு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. பண்ணிட்டு இப்போ எப்படி இருக்காங்க பாருங்க எங்கள் வீட்டு வராகியம்மன். எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நெய்வேத்தியம் அவங்களுக்கு பிடிச்சமானது அப்படின்னா மண்ணுக்கு அடியில் விளையிற கிழங்கு வகைகள் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, கேரட் இந்த மாதிரி ஏதாவது வைக்கலாம். பானகம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க. எது வைக்கிறோமோ இல்லையோ ஒரு கிளாஸ் பானகம் வச்சுட்டு பழங்கள் என்ன கிடைக்குதோ, இப்போ சீசனில் வந்து மாம்பழம் கிடைக்குது இல்லைங்களா, அதனால மாம்பழம் வச்சிருக்கிறேன். பஞ்ச பாத்திரத்தில் 2 துளசி இலைகள், கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு கருப்பு திராட்சை வச்சுருக்கிறேங்க. வச்சுட்டு இப்போ தீபம் ஏற்றிக்கலாங்க. முதல்ல வந்து எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறதா இருந்தாலுமே நிலவாசல தீபம் ஏற்றிட்டு நம்மளுடைய குல தெய்வத்தையும் நிலவாசல் அதி தேவதைகளையும் வழிபாடு செஞ்சுட்டு உள்ளே வந்து விநாயகர் பெருமானையும் அதுக்கப்புறம் நம்மளுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இந்த பூஜை நல்லபடியாக நடந்து முடியணும், எந்த தடங்களும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு தீபம் ஏற்றிக்கலாம். பூஜை அறையில் எல்லா தீபமும் ஏற்றிட்டு இந்த 5 முக தீபம் ஏற்றிக்கலாங்க. தீபம் ஏற்றும் போது வராகியம்மனோட மந்திரங்கள் என்ன தெரியுதோ அதை சொல்லலாம். எதுவுமே தெரியல அப்படின்ற பட்சத்தில் ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்ற மந்திரத்தை கூட 108 தரம் சொல்லலாம். 108 தரம் ஏன் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு 20 தரம் 30 தரம் சொல்லும்போது நம்ம எண்ண அலைகள் வந்து அப்படியே அலை பாயுங்க. தொடர்ந்து மந்திரத்தை சொல்ல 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 ஒரு 50க்கு மேலே வந்து மனசு ஒரு நிலைப்பட்டுடுங்க. அதுக்கப்புறம் அந்த மந்திரத்து மேலேயும் அந்த தெய்வத்தின் மேலே மட்டும்தான் நம்ம மனசு வந்து இருக்கும். அதனால தான் 108 தரம் நம்ம வந்து மந்திரம் சொல்லி சொல்றது. நம்ம மனசை ஒரு நிலைப்படுத்துறதுக்காக தாங்க 108 தரம் சொல்றது. ஓம் ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்ற மந்திரத்தை 108 தரம் சொல்லும்போது கண்டிப்பாக மனசு ஒரு நிலைப்படுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தீபம் ஏற்றிட்டு நான் வந்து 108 தரம் எனக்கு வந்து வராகி அன்னைக்கு மந்திரங்கள்லாம் ஓரளவுக்கு தெரியுங்க. அதெல்லாம் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கிறேன். பொதுவாக எப்போ வராகி அம்மன் வழிபாடு செஞ்சாலும் அன்னையோட 12 திருநாமங்கள் கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. ஒரு 5 தரம் கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. இதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, நான் பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு பின்னாடி எது நடந்தாலுமே எனக்கு தெரியாதுங்க. அப்படி தான் நான் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். பக்கத்து வீட்டு பையன், ஏற்கனவே சொல்லியிருப்பேன் வீடியோவில், அவனை வந்து வீடியோலலாம் காட்ட முடியாதுங்க. மோஸ்ட்லி நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன், இந்த மாதிரி வீடியோஸ் போடுறேன் அப்படின்றது இங்கே இருக்கிற யாருக்குமே தெரியாதுங்க. ஸோ அவனை வந்து வீடியோவில் காட்ட முடியாது. நான் பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். பின்னாடி வந்து சைலண்ட்டாக அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. அந்த கவர் கையில் வச்சுருந்தான். அவங்க அம்மா வந்து அவங்க வீட்டில் மாமரம் இருக்குது, மாங்காய் கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க போல, அது கொடுத்துட்டு வர சொல்லி. ஸோ பின்னாடி கவரை வச்சுட்டு அப்படியே நிற்கிறேன். அந்த கவர் சத்தம் கேட்டு தான் நான் திரும்பி பார்த்தா அவன் நிற்கிறாங்க. மந்திரம் சொல்லிட்டு இருந்தேன். அதாவது வந்து வராகி அன்னையோட 12 திருநாமங்கள் மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி அப்படியே வந்து நிற்கிறான். அதுக்கப்புறம் பார்த்து திக்குன்னு ஆயிடுச்சுங்க ஒரு செகண்ட் எனக்கு.
வாராகி போத்ரிணி சிவா மகாசேனா ஆக்ஞா சக்ரேஸ்வரி அரிக்னி பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமய சங்கேதா சமயேஸ்வரி வார்த்தாளி வாராகி போத்ரிணி சிவா மகாசேனா ஆக்ஞா சக்ரேஸ்வரி அரிக்னி பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமய சங்கேதா சமயேஸ்வரி வார்த்தாளி வாராகி போத்ரிணி சிவா மகாசேனா ஆக்ஞா சக்ரேஸ்வரி அரிக்னி பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமய சங்கேதா சமயேஸ்வரி வார்த்தாளி வாராகி போத்ரிணி சிவா மகாசேனா ஆக்ஞா சக்ரேஸ்வரி அரிக்னி.
அவன் என்ன கேட்டான் அப்படின்னா, அங்கே சாக்லேட் வச்சுருக்கிறோம் பாருங்க, 5 ஸ்டார் சாக்லேட், அதை தான் கேட்டான்.
தேங்காய் எங்கடா?
வேண்டாவா?
ஆ, தேங்காய் ஒன்று வேணுமே.
அது இல்லை. வேண்டாவா?
ஆ,
எங்கள் அப்பாட்ட கேட்டேன்.
கேட்டு எவ்வளோன்னு கேட்டு வாங்கி வா தேங்காய் ஒன்று.
அதுக்கப்புறம் வீடியோ கட் பண்ணிட்டேங்க நான். கட் பண்ணிவிட்டு என்னடா பண்ணிகிட்ருக்கிற, எப்படா வந்தேன்னா, நான் வந்து கொஞ்சம் நேரம் ஆச்சு, என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி பூஜை பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவனுக்கு அந்த எண்ணமெல்லாம் அந்த சாக்லேட் மேலே தாங்க இருந்தது. அந்த சாக்லேட் எனக்கு தருவீங்களா அப்படின்னு கேட்டான். பூஜை முடிஞ்சதும் தரேன்டா அப்படின்னு சொன்னேன் நான். ஸோ கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறமா அந்த சாக்லேட் நான் கற்பூரெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு வந்து அந்த கற்பூர நீராஜனம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமும் போயிட்டு அப்படி வெளியே போயிட்டு வரதுக்குள்ளே சாக்லேட் எடுத்துக்கினாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. இந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணும்போது ஏதாவது குழந்தைகள் நம்ம வீட்டுக்கு வந்து அந்த பிரசாதத்தை அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னா நாம் செய்கிற வேண்டுதலை, நாம் செஞ்ச பூஜையை அந்த கடவுள் ஏற்றுக்கிட்டாங்க. அது எந்த கடவுளாக இருந்தாலுமே ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்ததுங்க. எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இங்கேயே விளையாடிட்டு அப்புறமா போனாங்க வீட்டுக்கு. அவனை ஒரு தடவை வீடியோவில் காட்டணும்னு தான் நானும் நினைக்கிறேன். அவங்க பர்மிஷன் இல்லாமல் நம்ம வீடியோவில் எந்த குழந்தையும் காட்டக்கூடாது. அதுவும் ரொம்ப ஸ்பெஷல் பேபி அவன். குழந்தை இல்லாமல் இருந்து ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்து ட்ரீட்மெண்ட் மூலம் பிறந்த குழந்தை. அதனால வீடியோலலாம் நான் காட்டலைங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவங்க அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கி நான் வீடியோவில் காட்டுறேன். நம்ம எப்படி கேட்குறதுன்னு தெரியலங்க. நான் சேனல் வச்சுருக்கிறேன், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடுறேன் பாருங்கள் அப்படின்னு இங்கே அக்கம் பக்கத்தில் யார்கிட்டயுமே நான் ப்ரொமோஷன் கேட்குறதே கிடையாது. இது அப்படியே நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா யாரோ முகம் தெரியாதவங்க தான் பார்க்குறாங்க. எங்கள் சொந்தக்காரங்க கிட்ட கூட நான் யார்கிட்டயும் சொன்னது கிடையாதுங்க. சேனல் வச்சுருக்கிறேன் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி யார்கிட்டையும் கேட்டது கிடையாதுங்க. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு பண்ணிட்டேங்க. ரொம்ப நிறைவான பூஜையாக எனக்கு இருந்தது. அந்த வராகி அம்மனே வந்து பூஜையை ஏற்றுக்கிட்ட மாதிரி அந்த பிரசாதத்தை எடுத்துகிட்டு போனது ரொம்பவுமே எனக்கு சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த பூஜையெல்லாம் வந்து கரெக்டாக ஒரு 6:10க்கு ஆரம்பித்து நான் முடிக்கிறதுக்குள்ளே மணி வந்து ஒரு 7:15 கிட்ட ஆயிடுச்சுங்க. 7:10 கிட்ட ஆயிடுச்சு. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பரிகாரம் ஒன்று செஞ்சுருந்தேங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம் தாங்க. அதுக்கு வந்து நமக்கு கற்பூர இலைகள் தேவை. அது வந்து நான் வீடியோ எடுக்கலைங்க. ஒரு தட்டில் கற்பூர இலைகள் எப்பவுமே வந்து அந்தி சாயறதுக்கு முன்னாடி நம்ம எந்த செடியில இருந்தாவது இலைகளை பறிச்சணும். அந்தி சாஞ்சதுக்கப்புறம் 6 மணிக்கு மேலே எந்த இலையுமே பறிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் கற்பூர இலை வந்து நம்ம தோட்டத்திலே இருக்குது, மாடி தோட்டத்தில் வச்சுருக்குறாங்க. ஒரு 5 இலை எடுத்துகிட்டு வந்துட்டு அதை சுத்தமாக கழுவிட்டு ஒரு தாம்பால் தட்டில் வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் பச்சை கற்பூரம், 2 கிராம்பு, 5 இலையெல்லாம் வச்சுருந்தேங்க. வச்சுட்டு அதை வந்து நம்ம ஏற்றணும். பூஜை அறையில் வந்து ஏற்றிட்டு அதை அப்படியே வந்து எல்லா தெய்வத்துக்கும் காட்டலாம். நம்ம இன்னைக்கு ஸ்பெஷல் அப்படின்னா பஞ்சமி திதி இல்லைங்களா? பஞ்சமி திதி ஸ்பெஷல் ப்ளஸ் வந்து பெருமாளுக்கு மகாலட்சுமி தாயாருக்கும் ஸ்பெஷல். அந்த கற்பூரவள்ளி இலை மேலே அந்த பச்சை கற்பூரமும் கிராம்பும் நம்ம ஏற்றணும் அப்படின்னா அதுலேருந்து நல்ல ஒரு வாசம் வருங்க. அந்த வாசம் நமக்கே அப்படியே மனசை வந்து மயக்கிற மாதிரியான ஒரு வாசம் இருக்குங்க. அந்த வாசத்தை ஃபுல்லாக நம்ம பூஜை அறை ஃபுல்லாக காட்டலாம், நம்ம வீடு ஃபுல்லாக காட்டலாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வருங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பஞ்சமி திதிக்கு தான் செய்யணும்னு கிடையாதுங்க. எல்லா தெய்வத்துக்குமே, விநாயகருக்கும் கற்பூரவள்ளி இலை ரொம்ப விசேஷம். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கும் கற்பூர இலையை வந்து ரொம்ப விசேஷங்க. அந்த கற்பூர இலை மேலே நம்ம ஒரு பச்சை கற்பூரமும் 2 கிராம்பும் வச்சு எரிச்சோம் அப்படின்னா வீடு ஃபுல்லாக அது எப்பேற்பட்ட நெகட்டிவ் எனர்ஜியாக இருந்தாலுமே அது போயிடுறதோட நம்ம வீட்டில் இருக்கிற தடை போயிடுச்சு அப்படின்னாலே நமக்கு நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப் வரும், பண வரவு வரும், வீட்டில் ஒரு நிம்மதி சந்தோஷம் வருங்க. இதை வந்து ரெகுலராக மாதத்துக்கு ஒரு தரமாவது நம்ம செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப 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 நல்லதுங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு இலைகள் வந்து பக்கத்துலேயே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இந்த பரிகாரத்தை செய்ய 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 நல்ல பலன் கிடைக்குங்க. ஒரு தடவை நான் அதை செய்யும் போது உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேங்க.
படுக்க போகிறதுக்கு முன்னாடி நான் வீடியோ எடுக்கணும்னு எனக்கு தோணலைங்க. தோணியிருந்தால் கண்டிப்பாக எடுத்திருப்பேன். நெக்ஸ்ட் டைம் நான் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து வீடியோவில் அதை வந்து ஆட் பண்ணுறேங்க. மருத்துவ குணம் கொண்ட இலை அப்படின்றது இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. சளிக்கு, இருமலுக்கு வெறும் வாயில கூட இந்த கற்பூரவள்ளி இலையை வந்து நம்ம சாப்பிடலாம். நல்ல ஒரு அந்த தொண்டைக்கு இதமாக இருக்குங்க. கஷாயம் வச்சு குடிக்கலாம். அந்த இலை மேலே இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும்போது எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் விலக்கி சுகமான வாழ்க்கையை நமக்கு கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வராகி அம்மனுக்கு நான் வந்து பானகம் இது ரெகுலராகவே செய்வேன். இப்போ நடுவில் கொஞ்ச நாள் இதை எடுத்து நான் வீடியோ போடுறது கிடையாதுங்க. ஏன்னா இதில் வந்து நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. இதை நான் ஷார்ட்ஸாக எடுத்து போட்டால் ஒரு பிரதர் கேட்டிருந்தாங்க, இது வந்து உங்கள் நம்பிக்கையாக கூட இருக்கலாம், அந்த தண்ணி வந்து அவங்க ட்ரெஸ்ஸில் இருக்குது, தட்டில் இருக்கும் கீழே, அப்படி நீங்கள் வந்து ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் ரிமூவ் பண்ணிட்டு கொடுத்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும்னு சொன்னாங்க. நான் எல்லாருக்குமே சொல்கிற விஷயம் இதுதாங்க. அவங்க எடுத்துக்கிறது உண்மைன்னு மட்டும்தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேனே தவிர்த்து தட்டில் கிடையாது, அவங்க ட்ரெஸ்ஸில் கிடையாது, அவங்க சுத்தமாக இல்லவே இல்லை, அவங்களே எடுத்துக்கிறாங்க அப்படின்னு எந்த இடத்துலையும் நான் சொன்னதே கிடையாதுங்க. இதை நல்லா நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தட்டில் இருக்குது, ட்ரெஸ்லேயும் இருக்குது. பட் அவங்க பக்கத்தில் இருக்கும்போது அவங்க இழுக்கிறது எனக்கு அப்படியே கண்ணுலேருந்து தண்ணி தானாக வந்துருங்க. இழுக்கிறது என்னால் நல்லா ஃபீல் பண்ண முடியும். பட் ஆனால் அந்த தட்டில் வந்து அந்த பிசுபிசுப்பு இருக்கும். அதே மாதிரி அவங்க ட்ரெஸ்ஸும் நனைஞ்சிருக்குங்க. இழுக்கிறது மட்டும்தான் உண்மை. அதை தான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன் நான். இதை நம்புறது நம்பாதது அவங்கவுங்களுடைய இஷ்டம். யாரையும் நான் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறேன், இது உண்மை நம்புங்க அப்படின்னு சொல்லி யார்கிட்டயும் நான் கேட்கலங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வீடியோ நான் எடுத்து போடாமல் இருந்தேன். இப்போ வந்து யார் என்ன சொன்னாலும் நம்ம வழிபாடு செய்கிறோம், நம்ம வீட்டு அம்மன், அவங்க எடுத்துக்கிறத நம்ம ஃபீல் பண்ணுறோம். நிறைய பேர் நம்புறவங்க இருக்கிறாங்க, ஒரு சில பேர் நம்பாதவங்க. யாரையும் நான் தப்பு சொல்ல விரும்பலைங்க. அது வந்து அவங்கவுங்களுடைய விருப்பம், அவங்கவுங்களுடைய நம்பிக்கை. நான் பூஜை பண்ணுறேன், நான் கொடுத்த நெய்வேத்தியத்தை அம்மா எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு நான் பரிபூரணமாக நம்புகிறேன். நான் நம்பினா அது எனக்கு போதுங்க. எனக்கு வந்து வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.